ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களை எல்லாத்துக்குமே வந்து இதாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து எனக்கு வந்து ஆனால் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரிகிற மாதிரி இல்லை. ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளால் வந்து செய்ய முடியலை அப்படிங்கிறப்போ அதில் எந்த அளவுக்கு நம்ம வந்து முக்கியமாக நினைக்கிறோம் அவங்கள மற்றவங்கள அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டோனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து சரியாக செஞ்சுக்கிட்டோனாலே போதும். அதை தாண்டி நமக்கு யாரும் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கு மேலே நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எதுக்குமே வந்து ஒருத்தரை வந்து நம்ம வந்து நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்கள நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டோனாலே அதுவே போதும். அதுக்கு மேலே எதுவுமே வந்து நம்மளை வந்து யாரும் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதையெல்லாம் வந்து எதுக்கும் இனிமேல் அதை பற்றி பேச வேண்டாம் பண்ண வேண்டாம், நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து சரியாக வந்து செஞ்சுக்கிட்டோனாலே போதும். அதுக்கு மேலே நம்மளால் வந்து ஒன்றும் அவங்கக்கிட்ட பேச முடியாது பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது தான், புரியாமல் இல்லை. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து ஒரு சரியான இடம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த இடத்த எப்படி இது பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல தான் நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு கரெக்டான ஒரு இதில் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நான் எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து சரியில்லை அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து யாரையும் சொல்கிறது கிடையாது. அப்பப்போ வந்து அதுக்கான ஒரு டைமிங்கிறப்ப வாழ்க்கையில் எல்லாமே வந்து சகிச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்னா அதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் செய்கிற மாதிரி இல்லை. போக போக எல்லாமே வந்து சரியாக கிடைக்கும். அதை நம்மளால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டோன்னா போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு புரியாமல் இல்லைம்மா. ஏன்னா நம்ம ஒருத்தரை வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டோம் பண்ணிக்கிட்டோம்னாலே நமக்கு அதில் வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா மற்றவங்களுக்காக நம்ம வந்து யாரையும் குறைச்சி இது பண்ணக்கூடாது. ஒரு சில விஷயங்களில் வந்து அடுத்தடுத்ததை நம்ம கொண்டுட்டு போகணும் அப்படின்னா அதை தான் நம்ம வந்து வாழ்க்கையில் என்னத்துக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சோம்னாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாரையும் வந்து சமாளிக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து ஏற்படுத்திக்கணும். உனக்கு அதை பற்றி சொல்ல வேண்டியது கிடையாது. எல்லாமே வந்து சரியாக வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நடந்துக்கிறதுக்கான காரணத்தை வந்து நீங்களே பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் சரியாக வந்து இது பண்ணணும்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எனக்கு இதுக்கப்புறம் வந்து எல்லா விஷயத்துலையும் எல்லா இதுவுமே நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் ஒரு சில விஷயங்களை வந்து சமாளிச்சுக்கணும் பண்ணணும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை, நான் பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன், நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதுக்காக நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து நம்ம சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து சொல்லிக்கிறேன் பண்ணிக்கிறேன், நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பண்ணாதீங்க, செய்யாதீங்க. நம்மளால் வந்து யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து நம்ம சொல்லிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது கிடையாது. ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம நல்லபடியாக வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னா எதை வச்சு பார்த்துக்குறோம், என்னத்துக்கு பார்த்துக்குறோம் அப்படிங்கிறது இருக்குது. அதையே விட்டுட்டு நம்ம எல்லாரையும் வந்து சரியாக வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான காரணங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதை பற்றியும் நினைக்காதீங்க, நான் பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிறேன். சரி நீங்கள் எல்லாமே வந்து சரியாக வந்து இது பண்ணி.